அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு கும்பராசிக்கு பெயர்ச்சியாகும் செவ்வாய், அது மட்டுமில்லாமல் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ஐந்து கிரகங்களோடு இணையும் செவ்வாயின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசினியர்களை பொறுத்தவரை இதுவரை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் இப்போது லாபஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. ஏற்கனவே லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கூட்டு கிரகங்களோடு இப்போது ராசிநாதன் செவ்வாயும் இணைவதால் இக்காலம் ஒரு பொற்காலமாக அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம எந்த துறையில் நீங்கள் ஈடுபட்டாலும் அதில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் ஊதிய உயர்வும் எதிர்பாராத விதத்தில் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. வருமானம் உயர்ந்து வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி அமைகிறது. குறிப்பா கும்பராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகுவோடு செவ்வாய் இணைகிறார். இந்த ஆகிய ஆறு கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இணைவதால் அவற்றை குரு பகவானும் பார்க்கிறாருங்க. இந்த காலத்தில் மேசராசினியர்களான உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் இல்லம் தேடி வரப்போகிறது. காரியங்கள் விரைவாக முடிந்து கடமையை துரிதமாக செய்து பாராட்டுக்களை பெற இருக்கீங்க. குறிப்பா இத்தருணங்கள் அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைத்து முன்னேற்ற பாதையில் செல்ல வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சிறப்பாக இருக்குங்க. அரசாங்க அலுவலகங்கள் அனுகூலமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. போட்டித் தேர்வுகளை மேற்கொண்டு தேர்வு எழுதிவிட்டு முடிவுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா அமைகிறதுங்க. வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்குங்க. இடம் மற்றும் வீடு வாங்குபவர்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. அதனால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. பத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருப்பதால் தைரியத்தோடு எந்த காரியத்தையும் செய்வீங்க. ராசி அனுகூலம் இருக்குதுங்க. நினைத்தது நிறைவேறும் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல ராசி அனுகூலம் இருக்குதுங்க. நினைத்தது நிறைவேற இருக்கு. சகோதர உதவி உங்களுடைய முயற்சிகளுக்கு கிடைக்க இருக்குதுங்க. கும்ப சுக்கிரன் பதினொன்றில் இருப்பதால் நிச்சயமாக பண தொல்லைகள் இருக்காது. பாராட்டும் புகழும் நிச்சயமாக இருக்குங்க. தீராத பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சி அமைய இருக்குது. அதே போல் கேது ஐந்தில் இருப்பதால பிள்ளைகளால் மனக்கசப்பு வரலாங்க. அவர்களால் அவர்களுடைய செய்கையால் நீங்கள் குழப்பமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியாக படிக்கவில்லையே, நல்ல உத்தியோகம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படுபவர்களுக்கு சிறந்த ஒரு முன்னேற்றம் இந்த தருணங்கள்ல உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல பூர்வீக சொத்துக்களில் தேவையில்லாத சங்கடங்கள் வரலாம். அதனால் இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் ஏற்படும் போது நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மேச மேசராசனியர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உன்னதமான பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. அதே நேரம் லாபஸ்தானத்தில் ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இருப்பதால் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ஒரு சிலருக்கு கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் அகல இருக்கு. அதே போல் மேசராசனையர்களான உங்களுக்கு புத சுக்கிர யோகம் இருப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவும் புதிய முயற்சிகள் வெற்றியும் கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் தெளிந்த சிந்தனையோடு தீர்க்கமாக முடிவெடுத்து நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிரன் கூடிய விரைவில் விரயஸ்தானத்திற்கு செல்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தனாதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தன விரயம் என்பது ஏற்படதாங்க செய்யும். என்றாலும் வீண் விரயத்திலிருந்து விடுபட நீங்கள் சுப விரயத்தை மேற்கொள்வது நல்லது. அதற்கான முயற்சியாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்வது, இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, விவசாய நிலம் வாங்குவது அல்லது திருமண முயற்சிகளை மேற்கொள்வது சம்பந்தமான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். குறிப்பு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றுவதால வரும் சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் சில நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வருங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகாரம் பொறுப்புகளும் அதன் விளைவாக மக்கள் செல்வாக்கும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல மேசராசனையர்களான உங்களுக்கு இத்தருணங்கள்ல பயணங்கள் பலன் தரும் விதம் அமைய இருக்குதுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் விரயஸ்தானத்திற்கு கூடிய விரைவில் பெயர்ச்சியாக இருக்கார். அதே நேரம் சனி வருவது குருவினுடைய வீடு என்பதால நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. நவகிரகங்கள்ல சுப விரயமாக விளங்கும் குருவின் வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது மன சங்கடங்களை ஓரளவு கொடுத்தாலும் இரு மடங்கு மகிழ்ச்சியை வழங்குவார். ஏழரை சனி தொடங்கிவிட்டது. எனவே சனிக்கிழமை தோறும் முழுமையாக விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில் எல் தீபம் ஏற்றி வழிபடலாம், நல்லது நடக்கும். அதே போல சனியினுடைய பார்வை பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடைந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க.
இல்லத்தில் நல்ல சம்பளங்கள் நடைபெறுவதற்கான இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல் சுப செய்திகளை செவிகளில் கேட்கும் சூழல் உருவாக இருக்குதுங்க. வருமான பற்றாக்குறை அகல இருக்கு. அதே போல் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதிலிருந்து தடைகள் விலக இருக்கு. உத்தியோகத்திலும் தொழிலும் நீங்கள் எடுத்த முயற்சி கை கொடுங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு வாய்ப்பும் வரும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல் மேசராசினியர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் சனி பகவானும் இணைந்திருக்கிறாங்க. வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. இருந்தாலும் செலவுகள் வருமானத்திற்கு இணையாக இருக்கும். சேமிப்பிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்காதுங்க. மேலும் ராசிக்கு திருதிய ஸ்தானத்தில் வக்ரகதியில் குரு வலம் வருவதால் இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு. அதே போல நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர ஒற்றுமை பாதிக்கப்படுங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். திருதிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதே அவர்கள் பட்ட துன்பங்களுக்கு காரணமாகும் என்பதால் இத்தகைய முதிரை மக்களிடையே ஏற்பட்டு இருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் ஏற்படக்கூடுங்க. பல தருணங்கள் தவறான வரனை நிச்சயித்து விடக்கூடும். அதனால் வரனை நிச்சயிக்கும் போது தீர ஆராய்ந்து பார்த்து செயல்பட வேண்டும். அவசர முடிவுகள் பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடாதுங்க. அதனால் கவனமாக இருங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ராகுவினுடைய சேர்க்கையினால் மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு சோர்வை ஏற்படுத்துங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் பலம் வாய்ந்த செவ்வாயும் லாபஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதால சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இருக்காது. தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல சூரிய வழிபாடு உங்களுக்கு சுகத்தினை ஏற்படுத்தும்.